வணக்கம் நண்பா. ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலிருந்து ரெஸ்பான்ஸ் வெறித்தனமாக இருக்குது. வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. தளபதியோடைய கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. ரெஸ்பான்ஸ் வெறித்தனமான ரெஸ்பான்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கலெக்ஷனு பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணுறாங்க. கில்லி படம் முதல்ல இப்போ தான் ரிலீஸ் ஆகிற மாதிரி கில்லி படம் வெளியாகி இருபது வருஷம் ஆயிருக்கு. ஆனால் அந்த கிரேஸ் இன்னமும் ஆல் டைம் ரெக்கார்டு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாத இன்டர்ஸ்ட்ரீட்டு படம் கில்லி படம் தளபதி இந்த ரீ ரிலீஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்துருந்தாருன்னா தளபதி யோசிக்க தோணும். அதாவது தளபதி அறுபத்தொம்பதாவது படத்தோட கடைசி படம் அப்படின்னு இருக்கிறத விட்டுட்டு தளபதி மறுபடியும் சரி நடிக்கலாம் அப்படின்னு நினைப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது சோசியல் மீடியாஸில். தளபதி இந்த கில்லி ரீ ரிலீஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்தாரா இல்லைன்னு தெரியல. தளபதி கில்லி ரீ ரிலீஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்துருந்தாருன்னா நம்ம சினிமா விட்டு போகணுமா அப்படின்னு நினைப்பாரா என்னன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தளபதி அறுபத்தொம்பது படத்தோட கடைசி படமா இல்லை அரசியல் முடிச்சுட்டு மறுபடியும் சினிமாவிலே நடிக்கலாம் அப்படின்னு வராரான்னு எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அரசியலுக்கு வந்துட்டு தோத்துட்டாருன்னா மறுபடியும் சினிமாவுக்கு வராரு அப்படின்னு சில பேர் பேசப்படுறாங்க. அதுக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். கில்லி புக்கிங்ஸாக இருக்கட்டும், அதே போல் ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவுக்கு சம்பவம் பண்ணியிருக்கு. வசூலில் பெரிய வசூல் பண்ணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே தான் நண்பா சொல்ல வந்தது. கில்லி ரீ ரிலீஸ் ரெஸ்பான்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. தளபதி பற்றியான எல்லா அப்டேட்ஸும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நண்பா.